திருப்பதி போகணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இங்கேருந்து எப்படி போகிறது, அது வேறு ஸ்டேட் ஆச்சு, திருப்பதி போய் எப்படி ரூம் புக் பண்ணுறது, சிறப்பு தரிசன கட்டணம் எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணணும், இந்த மாதிரி பல கன்ஃபியூசன்ஸ்னால நிறைய பேர் திருப்பதி போக முடியாமலே போயிடுது. சரி, இதையெல்லாம் தாண்டி திருப்பதி போகிறதுக்காக ப்ரைவேட் டூர் பேக்கேஜை வந்து அப்ரோச் பண்ணாலும் காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் அவங்க சொல்கிற டேட்டில் தான் நம்ம போக முடியும், நமக்கு விருப்பப்பட்ட டேட்டில் போக முடியாது. இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம ரிலீஸ் ஆகி நிம்மதியாக திருப்பதி போயிட்டு வரதுக்காக TTDC டூர் பேக்கேஜை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு நாளில் திருப்பதிக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு திருப்பி கோயம்புத்தூருக்கு வர ஒரு சூப்பரான டூர் பேக்கேஜை லோ பட்ஜெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டூர் பேக்கேஜை எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். TTDC இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க இந்த பேக்கேஜ் பக்காவான பட்ஜெட் ட்ரிப்பு. நம்ம இங்கேருந்து திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா பல நாட்களுக்கு முன்னாடியே வந்து சிறப்பு தரிசன டிக்கெட்டுக்கான முந்நூறு ரூபாய் வந்து கொடுத்து முன்பதிவு செய்யணும். கோயிலுக்கு பக்கத்தில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய் செலுத்தி ரூம் புக் பண்ணணும். கீழே பத்மாவதி அம்மன் கோவில், காளஹஸ்திக்கு போகிறது எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி போகிறதுக்கான பயண செலவு, உணவு செலவு அப்படின்னு ஒரு நபருக்கு கண்டிப்பாக ஆறாயிரத்துக்கு மேலே செலவாயிரும். ஆனால் TTDC இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க இந்த பேக்கேஜில் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து புக் பண்ணால் மட்டும் போதுமானது. TTDC இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க இந்த பேக்கேஜில் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு தினமுமே பஸ் போகுது. TTDC வெப்சைட்டில் நீங்கள் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூரோட எந்த பகுதியில் இருந்தாலும் நைட்டு எட்டு மணி அளவில் கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற ஹோட்டல் தமிழ்நாடு பக்கத்தில் போயிடணும். எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறமா பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாம் நாள் காலையில் ராணிப்பேட்டையில் இருக்கிற TTDC ஹோட்டலில் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட்டை தருவாங்க. அங்கேருந்து உங்களை திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே சிறப்பு தரிசனத்தில் உங்களுக்கு வழிபாடும் செய்ய வைப்பாங்க. சுவாமி தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா லட்டு பிரசாதம் வாங்கிட்டு திருச்சானூருக்கு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே உங்களுக்கான மதிய உணவை கொடுப்பாங்க. மதிய உணவுக்கு பின்னாடி நீங்கள் கீழ் திருப்பதி அப்படின்னு சொல்லப்படுற பத்மாவதி தாயார் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பத்மாவதி தாயாரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா பஞ்சபூத ஸ்தலமான காளஹஸ்திக்கு போய் சிவபெருமான தரிசனம் பண்ணுவீங்க. ராணிப்பேட்டையில் இருக்கிற TTDC ஹோட்டலில் இரவு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அங்கிருந்து உங்களோட பயணம் கோவையை நோக்கி தொடரும். அதிகாலை மூணு முப்பது மணி அளவில் கோயம்புத்தூரில் உங்களை இறக்கி விட்டுருவாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அலைய வேண்டியது கிடையாது. நாலாயிரம் ரூபாய் கட்டணம் கட்டிட்டா மட்டும் போதும். அழகாக பேருந்தில் ஏறி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வீடு திரும்பலாம். இந்த டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு டிடிடிசியோட அஃபீஷியல் போர்ட்டலில் தான் நீங்கள் போய் புக் பண்ணணும். அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.